ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். நேரம் 5:34 லண்டனில். 18ஆம் தேதி தானே? 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 ஆரம்பமாகின்றது மாலை தென்றல். மாலை நேர நிகழ்ச்சிகள் இணைந்திருக்கும் தரணிகா தர்ஜினி, வணக்கம். வாங்கோ.
உற்சாகமான வணக்கம்.
வணக்கம் வாணி மாமி, நீங்களா உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
நான் நல்லா உற்சாகம்.
உற்சாகமான வணக்கம் தனியாக்கும் வாணிக்காக்கும் உற்சாகமான வணக்கம்.
சரி, தரணிகா ஒன்றை சொல்லுங்க, தர்ஜினி மாமி ஒன்றை சொல்லுங்க.
நன்றி.
மற்றவர்கள் யார் வாரது வரலன்னு சொல்ல இல்லை போல.
தனிகா நீங்க ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஐட்டம் செய்திருப்பீங்க, சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். இன்று ஒரே அன்பு வாசிப்பு அன்பு செய்ய போகின்றோம். இன்றைய தேதி 18ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024. திருவள்ளுவர் ஆண்டு 2ஆம் தேதி புரட்டாதி மாதம் 2055. பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் செப்டம்பர் மாதத்துக்குரியது. அண்ட் துறைசார் வளர்ச்சி ஆண்டு. இன்றைய திருக்குறள்: பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தர் இறைவன் அடி சேராதர். அதன் பழமொழி: விளையும் பயிரை முல்லையிலை தெரியும். இப்ப நாங்க வாசிப்ப அன்பு ஒரு அன்பு தொடங்குவோம். ஓகே, இப்ப தொடங்குவோம்.
வணக்கம்.
வாணி மாமி, இருக்கிறவர் தானே போறோம் இல்லாட்டி எல்லாத்தையும் போறோம்?
இல்லை, எல்லாத்தையும் போட்டு விடுங்க.
நான் அமீஷ். இன்றைக்கு நான் வீகன் பற்றி சொல்ல போறேன். வீகன் உணவு முறை. இந்த உணவு முறையை பின்பற்றுகின்றவர்கள் தாவர உணவை உண்பார்கள். இவர்கள் காய்கறி, பழங்கள், தானியங்கள் மற்றும் நட்ஸை சாப்பிடுவார்கள். வீகன் உணவு பழக்கம் உள்ளவர்கள் இறைச்சி, மீன், முட்டை மற்றும் விலங்கில் இருந்து பெறப்படும் பால் வகைகளை உண்ணவோ குடிக்கவோ மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாசிப்பாரும் 1120 இன்றைய வாசிப்பாரத்தை வீகன் உணவு பற்றிய தகவல்களை நான் அறிந்ததை பற்றி வாசிக்கின்றேன். இந்த உணவு மிருகங்கள் இறக்குவது அல்லது பாவிக்கப்படுவது ஆகாது. அதற்குள் பால், முட்டை, இறைச்சி, மீன், தேன் என்பவற்றை வீகனுக்குள் எண்ணாது. இதனை நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுகளை வைத்திருக்கும். வீகன் உணவு சூழலை பாதுகாக்கும். அதற்காக இறைச்சி உணவு இதனை செய்யாது. சிலருக்கு இறைச்சி செமிப்பாடுவது கடினம். அதற்காக வீகன் உணவு உதவும். வைட்டமின் B12, இரும்பு, இதில் கால்சியம் வீக உணவு இல்லை. ஏனென்றால் இது கூடுதலாக இறைச்சி தான் உள்ளது. தானியங்கள், பருப்பு, பழங்கள், காய்கறிகள், விதைகள், எண்ணெய், பால் மாற்றுப் பொருட்கள் வீகனுக்குள் எண்ணும். இதான் இன்றைய வாசிப்பாரம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பறிவு 756. நான் இன்றைக்கு வீகன் உணவு அதை வாசித்து காட்டப் போகிறேன். தாவரங்கள் சார்ந்த உணவு முறை வீகன் என்று அழைக்கப்படுகிறது. இம்முறையில் இருப்போர் காய்கறிகள், தானியங்கள், உலர் பழங்கள் ஆகியவற்றை மட்டுமே உணவை சேர்ந்து கொள்வர். விலங்குகளிடம் இருந்து கிடைக்கும் எந்த பொருட்களையும் உணவாக சாப்பிட மாட்டார்கள். இம்முறை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதும் உடல் எடையை குறைக்கவும் கொலஸ்ட்ராலை குறைக்கவும் பெரிதும் உதவுகிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பெரும்பு 681. நான் இன்றைக்கு வீகன் உணவு பற்றி எழுதியிருக்கும் வாசிக்க போறேன். வீகனாக இருப்பவர்கள் மிருகங்களும் அதிலிருந்து வரும் பொருட்களையும் உண்ண மாட்டார்கள். உதாரணமாக ஒரு மாடும் அதிலிருந்து வரும் பாலையும் உண்ண மாட்டார்கள். வீகனாக இருப்பவர்களுக்கு தனிப்பட்ட உணவு கடைகளில் விற்கப்படுகின்றன. வீகனாக இருப்பவர்களுக்கு தாவரங்கள், மரக்கறிகள், விதைகள் போன்ற உணவுகள் உள்ளன. ஆனால் எல்லா விதமான சத்துக்களும் உடனமே கிடைக்காது. ஏனென்றால் சில மச்சத்தில் நல்ல உடலுக்கு தேவையான சத்துகள் உள்ளன. வீகன் உணவு உண்டால் நாம் மன அழுத்தல், கொலஸ்ட்ரால் போன்ற விடயங்களை குறைக்க முடியும். இதனால் நமது உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு வீகனும் 365 மிருகங்கள் ஒரு வருஷத்தில் காப்பாற்றப்படும் என்று கூறியுள்ளனர். வீகனாக இருந்தால் நமது இயற்கைக்கு ஒரு சிறந்த விடயமாகும். இன்றைய பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். வாசிப்பரம்பு 702. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். வெகான் உணவுகள் பற்றிய தேடல்கள். பயிறு வகைகள், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், விதைகள் போன்ற உணவுகள் வெகான் உணவுகள். இந்த உணவுகள் உடல் மெலிபவர்கள் மற்றும் ஆரோக்கியமாக இருக்க இந்த உணவுகள் உண்பர். வெகான் உணவுகளில் விலங்குகள் மூலம் பெறப்படும் எந்த பொருட்களும் அடங்காது. இவ்வெகான் உணவுகளை சாப்பிடுவதால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். நீரிழிவு நோய்க்கு நல்லது. உடல் மெலிபவர்க்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
வாசிப்பது முடிஞ்சு விட்டன. இப்ப உரையரங்கை தொடங்குவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம்.
வணக்கம் ராகுல், உற்சாகமா இருக்கீங்களா?
மிக்க இணைந்ததுக்கு ஆம், நான் நல்லா உற்சாகமாக இருக்கிறேன். நீங்க?
நான் நல்லா உற்சாகமா இருக்கிறேன். இப்ப தொடங்குவோம்.
வணக்கம். நான் இங்கே போர்டுக்கு வந்தேன். இதுல ஃபவுண்டைன் அதுல போட்டிருக்கு. அதுல 1942 கமிஷன் இன் சார்ஜ்னு போட்டிருக்கு. ஒரு 14th August 1943 போட்டிருக்கு. இங்கே அக்டோபர் 1944 போட்டிருக்கு. அதுல 34 ஸ்கல்ப்சர்ஸ் அதுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல ரிட்டர்ன் பண்ணி 5th July 1941 போட்டிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. அந்த பெயிண்டிங் வந்து அதுல ஃபோர் ஹோர்ஸ் இருக்கு. அந்த காட்டும் காட்டேஸ் இருக்குது. அங்க மேலேயும் அந்த ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இங்க நிறைய பிளேசஸ், இங்கெல்லாம் ஹெட் லேம்ப்ஸ் இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வீழ்ச்சியணக்கம். இந்த உரையாடத்தில் நான் இதனை பற்றி கொடுப்பேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இது ஒரு டிக்கெட் போல தான் கிடைக்குது. இது ஒரு டிக்கெட் தான் ஆகும். இப்போ இந்த சீட்டோட அது இந்த பயண சீட்டோட இப்போ நாங்கள் மணிலா செஸ்ஸியிலிருந்து பாரிஸ் உள்நகரத்துக்குள்ளே போக முடிஞ்சது. அதுதான் எங்களுக்கு தேவைப்பட்டது என்றால் நாங்கள் டிஸ்னிலாண்டிலிருந்து அது மனேலாவலே செஸ்ஸி என்ற இடத்திலிருந்து பாரிஸுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு இந்த டிக்கெட் தேவைப்பட்டுள்ளது. அப்போ நாங்கள் இதனை ஸ்கேன் பண்ணாமலே அதை உங்களுக்கு நீங்கள் ஒரு நீங்கள் உள்ளுக்கு போகிறதுக்கு முதல் ஒரு இடம் இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்குள்ளே போனால் அப்போ நீங்கள் பேருந்து அதை திரும்ப மேலே இப்படி வரும். அப்போ நீங்கள் அதை எடுத்து அப்போ நீங்கள் உள்ளுக்கு போக முடியும். அப்படியானது இப்போ இங்கே உதாரணமாக ஒரு படத்தை வச்சு காட்டுறேன். இதுதான் அப்போ நடைபெறும். இதில் நீங்கள் இப்போ இதில் நீங்கள் RRTP அது நீங்கள் ரெயினோட போக முடியுது அது என்றதுக்காக தான் இது இருக்கிறது. இப்போ ஒரு டிக்கெட் இப்படி இங்கே டிஸ்னிலேண்ட் பரிசு கொடுக்க போகிறதுக்கு 6 யூரோ ஆகும். அப்போ நாங்கள் எல்லோரும் சேர்த்து நாங்கள் 5 தர 6ண்டா அது அப்போ 30 ஆகும். அப்போ 30 யூரோ நாங்கள் இப்படியானதுக்கு கட்டியிருக்கிறோம். என்றால் நாங்கள் பரிசுலேருந்து பரிசுக்குள்ளுக்கு வர்றது அந்த நல்லா காசாக இருக்கும். என்று நாங்கள் அவுட் ஆஃப் பரிசுலேருந்து உள்ள ஆஃப் பரிசுக்கு 6 யூரோ கட்டியது அது ஒரு கொஞ்சம் ஓகேயான அந்த காசாக இருக்கும். இதான் இன்றைய உரையாடல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், எனது பேர் அமிர்தன். உரையாகும் 141. நான் இந்த துஸ்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இங்க பாருங்க, அவர் குதிக்கிற 2024 ஒலிம்பிக் பரிசுந்த படம். இங்க பாருங்க, எல்லாத்தையும் இது ஒட்டி இருக்குது. இங்க பாருங்க, சுற்றிய நம்பர்கள் போட்டிருக்குது. அதுவும் பொம்மைகளும் போட்டிருக்கு. இது பொம்மை. இங்க பாருங்க, அது இங்க பாருங்க, இது பொம்மை மட்டும்தான், பொம்மைகள் தான் போட்டிருக்குது. இது கத்தர். எல்லாத்தையும் அடிச்சிருக்குது ஒலிம்பிக் வந்து. இங்க பாருங்க, இப்ப நீங்களும் வச்சிருக்கீங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். உரிம்பு 681. நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த ஸ்கெல்டன்ஸ் எல்லாம் காட்ட போறேன். அப்ப இங்க பார்த்தா இதெல்லாம் ஜூல தான் உள்ளது. இங்க பார்த்தால் இது எலும்புகள் எல்லாம் இருக்கிறது. உண்மையான குரோக்கடைல், உண்மையான ஸ்கல், உண்மையான எலும்புகள் எல்லாம் இங்க வச்சிருக்கணும். வேறு வேறு விதமான மிருகங்கள் எல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கணும். பார்க்க அதிசயமா இங்க வாத்தெல்லாம் செத்த வாத்தெல்லாம் இங்க வச்சிருக்கணும். இந்த வேறு வேறு முட்டை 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 எல்லாம் இப்படி உருவாகும் அப்படியெல்லாம் போட்டு இதுல வெயில் உள்ளதுன்னு கூறப்பட்டுள்ளது. இங்கே ஒரு விதமான ஹிப்போபொட்டமஸ் என்னும் மிருகம், அப்படி கொஞ்சம் மிருகங்கள், பின் குரங்குகள் ஒவ்வொன்றும் எப்படி எப்படி இருக்கும் என்றெல்லாம் போட்டுள்ளது. இங்க ஒரு பெரிய சிங்கமும் உள்ளது. இந்த அதன் தோல் முடியெல்லாம் தனியாக உரிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். இப்படி எலும்புகள் எல்லாம் ஒரு மிருகத்தின் உடலுக்குள்ள இருக்கும். எப்படி எப்படி எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும் என்று இப்படி போட்டிருக்கிறேன். இதை பார்க்கும்போது நல்ல வித்தியாசமாக உள்ளது. இதுதான் ஜெயம்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இங்கே.
வணக்கம், நான் ஒரே வந்து பண்டீனை பற்றி சொல்ல போகின்றேன். பண்டீன் வந்து ஒரு பிரபல்யமான பிராண்ட் ஆகும். இந்த ஷாம்பு போட்டில் வணக்கம், நான் ஒரே வந்து பண்டீனை பற்றி சொல்ல போகின்றேன். பண்டீன் வந்து ஒரு பிரபல்யமான
Wait, Avish போறையில தானே ஒரே ஸோ இது நினைக்கிறேன் டேட் மாதிரி போட்டுட்டேன் ரெண்டு. Yeah.
வணக்கம்.
போய் போட்டுறேன்.
நான் இங்கே போட்டு.
அந்த ஃபவுண்டனை பத்தி செஞ்சு வரட்டானே. ஸோ
அவர் அப்படித்தான் டேட்டு முதல் நாள் டேட்டு தான் போடுறவர். ஆனால் நேற்று இல்லை, நேற்று மற்றதெல்லாம் போட்டு இதை போடுங்க. அப்போ
ஏன்னா அவர் போட்டிருக்கிற, யா, அவர் 18க்கு போட்டிருக்கிற, ஆனா கீழே இன்னும் ஒரே அம்புகள் இருக்கு.
அப்போ அது இல்லை, 18 அவர் செய்துட்டாரா?
ஏ, 18 செஞ்சுட்டேன், 18ம் இருக்கு.
ஆமி ஓகே. அப்போ தேவை நேற்று போட்டிருப்பேன் தானே அப்படியாண்டா?
ஆனா அதுக்கு அப்புறம் 18 என்னுடைய அத்மிகா அவன்.
அது அது உங்களோட ஆத்மையா? ஓகே.
வணக்கம், நான் ஒரே வந்து பண்டீனை பற்றி சொல்ல போகின்றேன். பண்டீன் வந்து ஒரு பிரபல்யமான பிராண்ட் ஆகும். இந்த ஷாம்பு போட்டில் உங்களை தலைமுடி நல்லா வளர்றதுக்கு இந்த ஷாம்பு இருக்கு. மற்ற ஸ்மூவ் அண்ட் சில்க் இருக்கு. வேறு வேறான ப்ராடக்ட்ஸ் இருக்கு. உங்களை தலைமா இருக்க பூரா எண்ணெயும் செய்வாங்க அவங்க. இது வந்து 1975 செய்யப்பட்டுள்ளன. இது வந்து ஒரு அமெரிக்கன் பிராண்ட் ஆகும். இதன் ஓனர் வந்து ப்ரோக்டர் அண்ட் கேம்பிள் என்ற ஒரு கம்பெனியில் ஓன் பண்ணி வச்சிருக்கு. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. உங்களை தலைமா இருக்கு பாருங்க. இதில் விட்டமின் டி இருக்கு, இ இருக்கு அண்ட் நைசினமைட் இருக்கு. இது வந்து ஒரு ஷாம்பு ஆகும். உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். ஒரு அரும்பு 806. நான் வந்து உங்களுக்கு இந்த மருந்து பற்றி சொல்ல போறேன். இதான் இந்த மருந்து. இது வந்து இப்படிதான் இருக்கு இந்த பெட்டிக்குள்ள. இது வந்து இந்த மருந்து வந்து ஒரு வைரஸுக்கு ஒரு குறிய மருந்து. இது வந்து நாங்கள் இது வந்து இரவில் படுக்கிறதுக்கு முன்னே இது நாங்கள் குடிக்கணும். அப்போ எங்களுக்கு நல்ல நித்திரையும் வரும்.
இது வந்து 20 ட்ராப் உங்களுக்கு போடணும். இது வந்து நாங்கள் டாய்ச்சில் வந்து ட்ரப்ஃபன் என்று சொல்கிறது. இப்படி ஒரு மருந்து உண்டு. இது இந்த கம்பெனி வந்து வெள்ளியாளர். இதில் வந்து 20 மில்லி லிட்டர் இருக்குது. இந்த இப்படி தான் இந்த மருந்து இருக்கு. இல்லை 20 ட்ராப் எடுக்கிறது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு 761. நான் இன்றைக்கு இந்த கொசு பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பாரிஸ் 2024 போட்டிருக்குது. இது அதில் பொம்மை. இது மேலே வந்து ஃப்ரான்ஸ் போட்டிருக்குது. இதில் ஒலிம்பிக்குன்ற வளையம் போட்டிருக்குது. பின்னாலே ஒன்று இருக்குது. இவர் வந்து இப்படி பார்க்குறார். இப்படி தான் என் ஸ்கூல்லேயும் அப்படி கீறி வச்சிருக்கணும். நான் இதுக்கு வந்து பென்சில், கலர் பென்சில், ஃபுட், கொம், ஷார்ப்னர், பேனா, அதுகளில் ரெகுலரில் அப்படியெல்லாம் போட்டிருக்கிறேன். காட்டுகிறேன் பாருங்கோ. எல்லாத்துடைய படம் தான் ஒலிம்பிக்கு. பெயிண்டிங்ஸ், ஷார்ப்னர், ரப்பர், பேனா, கலர், ரெகுலர் எல்லாம் நிற்கிது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். உரையாரம் 1143 அப்புறமே நமக்கு நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு போயிருந்தாங்க. அப்புறம் இங்கே இந்த ஐஃபில் டவருக்கும் போனாங்க. இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸ் நடந்ததாக அதில் வந்து இங்கே ஒலிம்பிக் லோகோவும் போட்டிருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 5 வட்டங்களும். இது வந்து 300 மீட்டர் உயரமாகும். நானும் இன்று இந்த வருஷம் முதல் முதலையாக மேலேறினாங்க. அப்போ ஒவ்வொரு வயது பிரிவுக்கும் வேறு காசாகும். அப்போ நான், என்னுடைய தங்கை, என்னுடைய 2 அண்ணாக்களும் சித்தான் தான் நாங்கள் மேலே ஏறினாங்க. அம்மா கீழே வெயிட் பண்ணினவா. இது பார்த்தீங்கன்னா இது வியூ. இது வந்து முதலாம் மாடியில் இருந்தது. 3 மாடி இருந்தது. நல்ல மேலே இருந்து பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேடியம் நல்லா சிறிதாக இருந்தது. இடங்களும் எல்லாம் சிறிதாக இருந்தது. ஒயிட் சர்ச்சும் அங்கே பின்னுக்கெல்லாம் தெரிஞ்சது. எல்லாம் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது. ஆனால் நல்ல மேலே வந்து உள்ளுக்கெல்லாம் நின்று பார்க்கலாம். எனக்கு இந்த அனுபவம் புதுசாயம் நல்லா பிடித்ததாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
முடிஞ்சு விட்டது.
முடிந்து விட்டது.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும்.
சரி, பட்டது தொட்டது சொல்லலாமே. நன்றி தரணிகா. ஆ வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் மணிகா. வணக்கம் வணக்கம் நகுல், வணக்கம் தர்ணிகா.
வணக்கம்.
என்று வாசிப்பெருமுடன் இணைந்தவர்களுக்கும் உரையாடுமுடன் இணைந்தவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். வெகானை பற்றி சொல்லியிருந்த நீங்கள் நகுலுக்கு நான் நினைக்கிறேன் அந்த கிளிப் போட்டிருக்கபடியால நார்ச்சத்து நாச்சத்து நாச்சத்துன்னு வந்து விளங்கினது.
நாய் சத்து
அது எனக்கு அப்படி கேட்டது. நகுல் அதுக்கு கிளிப் போட்டதால அப்படி இருந்தது. அதை நல்லா இருந்தது. நிறைய தகவல்கள் எடுத்துறாலே நகுல் சிரிக்காம இருக்கிறீங்க, நீங்க சிரிப்பீங்கன்னு நினைச்சு தான் சொன்னேன்.
அதானே.
நான் ஓகே பரவாயில்ல,
நகுல் மேலே நிமிருங்க. நகுல் ஃபோன் அங்கே பக்கத்தில் வச்சுட்டு நிமிருங்க.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது நகுல், வாழ்த்துக்கள். தர்ணிகா, நான் உங்களை பார்த்தபடி இருக்கிறேன். என்னன்னு சொன்னா வீட்டுல இருக்கிற சம்போ அல்லது ஏதாவது ஒன்றை தான் எடுத்துட்டு வாரீங்க தர்ணிகா. கொஞ்சம் மாற வேணும். அம்மா எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, உரியரும்பு வாசிக்கிறதுல இறங்கிட்டீங்க. குறிப்பிட்ட நாள் நீங்க விரும்பின அளவு தான் செய்யறீங்க. அப்ப கொஞ்சம் வேற வேற விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அதே அந்த பெண்டனி அது மாதிரி அது நல்ல தகவல் தான், இல்லையேன்னு இல்லை. பெண்டனி நீங்க சொன்ன அந்த சம்பவம் நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக பாவிக்கிறார் அந்த சம்பவம். நல்ல சம்பவம் நீங்க சொல்றது.
அதான் ஃபண்டு. ஆமாம். ம் ஓனாச்சு அவன் ஆண்டி சொல்கிற சரி, இந்த வீட்டுக்குள்ள அதுகளை தான் கொஞ்சம் காலம் எடுத்து வாரீங்க. கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக செய்யுங்க.
ஓ
நீங்கள் வெளியிலேயே செய்யலாம். ஸ்கூலால் வரைக்கல எதாண்டு அதுகளை செய்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கும் இருக்கும்.
மற்றது நீங்களா விரும்பித்தான் இப்ப நீங்க இணையறீங்க தர்ணிகா.
ஏ
அதனால நீங்க விரும்பினா முடியும், உங்களால அந்த விஷயங்கள் செய்ய முடியும். வாழ்த்துக்கள். அமீஷுக்கும் வாழ்த்துக்கள். அமீஷ் தொடர்ச்சியா வர்ற ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அமீஷுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு இணைந்திருக்கிறேன் நான். வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம். நன்றி, வணக்கம். எங்கே நகுல்? நகுல் கீழே கீழே பார்த்தார், ஒரே ஓட்டம். அடுத்த தொகுப்பாளர் சரியான டைமுக்கு உண்டை நிகழ்ச்சி இருக்கா இல்லையா போட்டிருக்கிறாரோ?
போட்டிருக்கேல, ஆனா பாபா போட்டிருக்கிறார் மெலானி.
ஓ மாமா போடுற சரி. அதான் உரியவர்கள் போட்டார்களோ? இல்லை, உரியவர்கள் எல்லாம் பிஸி தானே. ம் எங்கே நகுல்? ஆ தரணிகா சொல்லுங்க ஒரு வரும் வரைக்கும்.
அனைவருக்கும் யோசனை வணக்கம். இன்று ஒரே வாசிப்பது செஞ்ச எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே ஜூம்ல ஒரே வாசிப்பது குறைக்க எங்கோ நன்றி, வணக்கம்.
நான் வாழ்த்துறேன். அப்போ அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு வாசிப்பு மூலம் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி, இன்றைக்கு தமிழுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணியதுக்கும் இத்துடன் ஆரம்பித்ததுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இத்துடன் தர்ஜி மாமியும் இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறார், அவாக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இத்துடன் பாணி மாமி இணைந்து தந்ததுக்கும் மிக மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எங்கே ஓடிட்டீங்க அதுக்கிடையில்?
நாங்கள் ஸோ அம்மா எனக்கு கடையில இருந்து கால் பண்ணினாங்க.
ம் சரியா.
நன்றி. 5:56. இனி அவர்களை காணும் எழுதுறோம்னு சொன்னவர் ரெண்டு அட்சியா எழுதுந்தவரா?
எழுதவில்லை வாணிகா. எனக்கு ஒரு கேள்வி வாணிகா. அதுக்கு முதல் எங்களுக்கு யாராவது வெகானாக்கள் இருக்கணுமா?
ஆ
வெகான் எழுதின ஒரே அரும்புல வாசிப்பரம்பு செய்த மாதிரி வெகான்ல இருக்கணுமோ?
விளங்கல்ல.
எங்களுக்கு தெரிந்தாக்கள் யாராவது வெகான் உணவாக இருக்கணுமோன்னு கேட்கிறோம்.
வீகனா?
ஓ, நாங்க வெகான் சொல்லுவோம். என்ன நாங்க
ஆ, நீங்கள் வீகன்.
நாங்கள் வீகன்.
வீகன் நான் நினைக்கல எங்கள் இருக்கணுமெண்டு. இல்லை இல்லை.
எல்லாம்
இந்த சமையலே முட்டை பாவிப்போம் அல்லது பால் பாவிப்போம், அப்படியானதெல்லாம்.
ஆ ஓ இல்லை இல்லை, அது ஒன்றுமே இல்லாமல் அந்த சீஸ் பால் அப்படி இப்படின்ட்டு
அதான் அதான் அது ஒன்றும் இல்லாம எங்க தமிழ் சாப்பாட்டு இல்லை.
சீஸ் பாஸ்தா ஐட்டம் ஒன்று மணிக்கு இல்லாது.
ஒன்றும் சாப்பிட இல்லாது.
பாஸ்தா ஐட்டமும் சாப்பிடலாதாம் சண்முகநாதன் மாமா சொல்றாரு.
ஐவைஸ் கலந்து
அதெல்லாம் மாத்தா என்ன
மாவும்
இல்ல மா இல்ல மா முட்டை கலந்து முட்டை
பால் என்ன
இல்ல இல்ல, இது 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 நூடுல்ஸ்கள் வகையை சொல்றார்.
வெள்ளைக்கரு.
பாஸ்தாக்கள் அந்த வகை.
பாஸ்டா அவர் சொல்கிறான். சரி, அதில் மூட்டை சேர்ந்துருக்கா?
ஓ, ஐவைஸ் சேர்ந்து
ஆடாடாடா, எனக்கு தெரியாது. ஆ,
அதுல எல்லாம் வெள்ளை முட்டையின் வெள்ளைக்கரு சேர்ந்ததுதான் இருக்குமா மணி. அதிகமானதுல இருக்கிறது.
அப்போ வெஜிடேரியன்ஸ் சாப்பிட இல்லாது.
வெகான் சாப்பிடலாம். வெஜிடேரியன் ஓகே, வெஜிடேரியன் வேற, வெகான் வேற.
இல்லை இல்லை, இப்போ மரக்கறி வெள்ளிக்கிழமையில சாப்பிட்றாக்களும் சாப்பிடலாம்.
வெஜிடேரியன்
முட்டை சாப்பிடாதாக்கள் இப்போ வெள்ளிக்கிழமை சாப்பிடலாம் தானே.
சாப்பிடக்கூடாது.
இல்லை இல்லை, இங்கே ஒருவர் இருந்தார், எங்களுக்கு தெரிஞ்சவர்.
ஆனா அப்படி கூட பார்க்க
இருவர் இருந்தார்கள் சரியா. அப்போ அவர்கள் இளையவர்கள் தான். அப்போ ரெண்டு பேர் இருந்து ரெண்டு பேரும் சொல்வார்கள், ஒரு சீசன் வரைக்கும் நாங்கள் மரக்கறி நல்ல அடி நடக்கும், ஆட்டிறைச்சி வேணுமோ முட்டை வேணுமோ கோழி வேணுமோ எல்லாம் நடக்கும். அப்புறம் திடீரென்று சொல்வார்கள் ரெண்டு பேரும், ரெண்டு குடும்பம் அவர்களா, நாங்கள் வந்து வெஜிடேரியன்ஸ் என்று மாறுபடும். அந்த வீட்டில் உள்ள அம்மா சொல்லுவார், சி அவன் இப்போ சாப்பிட்றல, அவன் மரக்கறி அப்படின்ட்டு. கொஞ்ச நாளையால் வந்து அம்மா சொல்லுவார், சி இப்போ அதுவும் அவன் பால் முட்டையெல்லாம் இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டா இப்போ வீகன் என்று இருக்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் அது நடக்கும் தெரியும். அப்போ ஓகே, அப்படியா, நல்ல விஷயம் தானே. பிறகு திடீரென்று ஒரு 6 மாதத்தால கதை வரும், நல்ல கோழி இறைச்சி சமைச்சு வச்சுக்கிறேன் சாப்பிட்டு போகிறான். அப்போ இது சாப்பிட்டவர் வெஜிடேரியனாக வந்து திரும்ப வீகனாக வந்து திரும்ப இதுக்கு எப்படி வரலாம்? அது
நாங்க டயட் பண்ணி இருக்கிறோம்.
அப்படி மனம் விட்டு கொடுக்கும்.
கஷ்டம் சரியா.
அப்போ வீகனாக இருந்தவர்கள். ஆனால் இங்கே உண்மையிலேயே கடைகளில் பார்த்தால் அந்த டயபெட்டிக் அவர்களுக்குரிய பொருட்களும் இந்த வீகன் இதுகள் தான் பயங்கர விலை.
இங்கேயும் அப்படித்தான். அந்த பியோ இதுகளும் வந்து சரியான விலை கூட.
சரியானது.
பியோ பொருட்கள் வந்து விலை கூட.
ம்
ஏன்னா எல்லா இடமும்
யா, நல்லா விலை.
வீகன் எல்லாம் கூட விலை.
ஆனா பியோ தான் கூட நெல்லாம் இந்த.
நல்லம் தான் விலை. ஏன்னா விலை சரியா ஒன்று அது
ஓ.
ம். அது அப்படி போக அச்சியா நேற்று சொன்னவர் தான் ரெண்டு எழுதுறேன்
அதுதான் சொல்லிட்டு போனார், நேற்று மறந்துட்டாரு.
5 நாள் எழுதுவேன். ஆனால் சிலருக்கு சனிக்கிழமையும் இது நடக்குதா நகுல் வாசிப்பரும்பு?
இல்ல.
இல்லை கேட்குறேன், எனக்கும் தெரியாது. சனிக்கிழமையும் இணைகிறதாக சொல்லி அதில் எழுதி கிடந்ததை அப்போ பார்த்தேன் நான், வெள்ளி சனி நேரம் உண்டு. அப்போ சனிக்கிழமை சில மாம்
இல்ல, நான் நினைக்கிறேன் எழுதியிருந்த தினம் அப்படியே வெள்ளிக்கிழமை எழுதி பின்ன அவை போட்டுட்டு, ஆனா ஞாயிற்றுக்கிழமை தான் ஒளிபரப்பு வேணும். என்ற பின்னவைக்கு ஒவ்வொரு ஆக்கமும் ஒரு நாள் செய்யற மாதிரி
இல்லை
இடைவெளி மாதிரி இருக்கும் என்று.
இல்லை வெள்ளி சனி நேரம் வந்து யார் ஒருத்தர் போட்டிருந்தார். ஓ சனி ஞாயிறோ சம்திங்.
வெள்ளி சனி நினைக்கிறேன்.
ஓ அப்படி வராதானே?
வெள்ளி வெள்ளி போட்டால் மெனாமி சனிக்கிழமை இல்ல ஞாயிறு தானே வரும்.
ஓ ஓ ஞாயிறு தானே வரும்.
ஓ, அது போட்டது என்றா அவைக்கு ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஆக்கம் உண்டு, ரெண்டு நாளுக்கு ரெண்டு ஆக்கம், ஒரு நாளுக்கு ரெண்டு ஆக்கம் இல்லையன்றது. ஆனா அது அந்த ரெண்டு ஆக்கமும் ஞாயிறு தான் ஒளிபரப்பு வேணும், அப்படிதான் மாமா சொன்னவர்.
அந்த ரெண்டு ஆக்கமும் ஞாயிறு. ஆமா, அப்ப ரெண்டு வாசி பெரும்பா வருமா? ரெண்டு ஒரே இருப்பா ஒரு ஆள்ல.
இல்ல இல்ல, ஒரு வாரம்.
இல்ல, ரெண்டு, ஒரு ஒரே ஒரு பாஸ் பண்ணுங்க.
ஓ
அப்ப ரெண்டு ஆக்கங்க.
சரி சரி சரி, ஓகே, இப்ப விளங்கி கொண்டு.
ஒரு நாள் வாசிப்பரும்பு, ஒரு நாள் ஒரே எறும்போ
ஓ,
ஆமா, அது ரெண்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பா.
ஞாயிற்றுக்கிழமை. ஓகே சரியா. இல்லை நானும் கன்ஃபியூஸில் இருந்துட்டேன். ஓகே நன்றி, விளக்கத்துக்கும் நன்றி. நன்றி தரணிகா. நன்றி நகுல், நன்றி தர்ஜினவர்களே. இப்போ இணைந்திருக்கும் மிலானிக்கும் வணக்கம்.
நன்றி.
வாருங்கள் உங்கள் நிகழ்ச்சிக்கு.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.